வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் போர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ ஃபோர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க திமுக ஆட்சியின் மீது அவதூறாக பேசி வருகிறார் குறிப்பாக தமிழ்நாட்டிலே போதைப்பொருள் பொருள் ஆடி போலவும் அதற்கும் திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதைப் போல தவறான ஒரு எண்ணத்தை பொதுமக்கள் வகையிலே தொடர்ந்து பரப்பி வருகிறார் பல்வேறு விளக்கங்கள் கொடுத்த பிறகும் அவர் அதே வகையிலே பேசிக்கொண்டு வருகிற காரணத்தினால் அவர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு கோடி ரூபாய் மாநிலம் கேட்டு வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறோம் தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் யாருடைய ஆட்சியிலே அதிகம் இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும் குறிப்பாக அண்மையிலே கைது செய்யப்பட்ட ஒருவர் ராதிகேன் அதை வைத்துக் கொண்டு ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருக்கும் தொடர்பு கொடுப்பதைப் போல ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள் ஆனால் இதே மனிதன் மீது அதிமுக ஆட்சி இருந்தபோது ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதிமூணிலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது இதே நபர் விடுதலை செய்யப்பட்டார் அந்த விடுதலைக்கு யார் காரணம் என்றால் எடப்பாடி பழனிசாமியால் நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர் சீனிவாசன் என்பவர் குற்றம் சாட்டப்பட்ட சாதிக் அவர்களோடு சேர்ந்து கொண்டு வழக்கை வேறு வகையாக திசை திருப்பி வழக்கை ஒழுங்காக நடத்த காரணத்தினால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக அகில இந்திய பார் கவுன்சிலுக்கு எழுதப்பட்டு அவர் பார் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அதிமுகவை சார்ந்தவர் நேம் அரசில் இருந்தவர் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது இவ்வளவு நடக்கும் அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆஜரானவர் இன்றைக்கு பாஜகவில் இருக்கிற ஒரு முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய பால் கனகராஜ் அவர் வக்கீல் என்ற முறையில் ஆஜராவதை பற்றி நான் சொல்லவில்லை ஆனால் நிலைமை இப்படி இருக்க இவர்களால் மோதிப்பொருள் தமிழ்நாட்டிலே உழாவிதை பத்தாண்டு காலம் இவர் கொண்டு வந்து குவித்ததை இந்த மூன்றாண்டு காலத்திலே இந்த அரசு தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அரசு எந்த வகையிலெல்லாம் கட்டுப்படுத்தியிருக்கிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக சட்ட அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் டிஜிபி அவர்களும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள் நிலைமை இப்படி இருக்க தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது மக்கள் கொண்டிருக்கிற நல்ல நம்பிக்கை நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் கருத்து கணிப்புகள் எல்லாம் திமுகவுக்கும் திமுகவுடைய கூட்டணிக்கும் ஆதரவாக வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதாக திட்டமிட்டு இப்படி ஒரு பதிவு பிரச்சாரத்தை எடப்பாடி செய்து வருகிறார் அதற்காக அவருக்கு பலமுறை நாங்கள் விளக்கம் சொல்லியும் கேட்காத காரணத்தினால் அது மட்டுமல்ல உலக ஊர் உலகம் அத்தனை பேருக்கும் தெரியும் இந்த போதைப்பொருளுடைய இருப்பிடமாக கேட்வே அதாவது வந்து இந்தியாவுக்குள் நுழைவதற்கே இருப்பது குஜராத்தில் இருக்கிற பாஜக அவனுடைய மோடிக்கு மிக நெருக்கமாக இருக்கிற அதானி அவர்களால் நடத்த போகிற போர்ட்டில் இருந்தால் வருகிறது என்று எல்லா பத்திரிகையும் எழுதியிருக்கிறார் நாடாளுமன்றத்திலும் இதை பற்றி பேசியிருக்கிறார் இப்படி இருக்கிற போது திட்டமிட்டு அவர் செய்கிற காரணத்தினாலே அவர் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திமுகவினுடைய அமைப்புச் செயலாளர்கள் முறையில் நான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன் அதேபோல கிரிமினல் வழக்குகளை நான் போட்டிருக்கும் சிவில் வழக்கு அதேபோல் கிரிமினல் வழக்கை முதலமைச்சருக்கு சார்பாக அரசு வழக்கறிஞர் சென்னை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் சிபிபிபி அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள் ஆக அவர் மீதும் அண்ணாமலை மீதும் தாக்கல் செய்திருக்கிறார்கள் நான் எடப்பாடி மீது ஆன்லேஷனல் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன் பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற இந்த அவமன்ன நம்பிக்கை போக்குகின்ற வகையிலே இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது தொடர்ந்து திமுக ஆட்சியில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளும் டிஜிபி அவர்களும் சொல்லியிருக்கிறார் சட்ட அமைச்சரும் சொல்லியிருக்கிறார் ஆக இந்தியாவிலே அதிகமான போதைப்பொருள் இருக்கிற குஜராத்திலே போய் மனித சிங்கம் நடத்தும் பதிலாக அவர்களை கண்டித்து இங்கே நடத்துவதற்கு எடப்பாடி தமிழகத்தில் நடத்துகிறார் அது மட்டுமல்ல சொல்லுகிறார் திமுக அந்த கைது செய்யப்பட்டவருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு கருது என்ன ஜாஃபியர் சாதிக் என்கிற அவர் அரசாங்கத்தை ஏமாற்ற திமுக ஏமாற்றிருக்கிறார் இவ்வளவு பெரிய அரசாங்கம் மத்திய அரசு என்ஐஏ அது இதெல்லாம் வச்சிருக்கிறார் அவரையே இத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றிய ஒருவர் சாதாரணமாக இருக்கக்கூடிய திமுகனுடைய மாவட்ட செயலாளரும் நிர்வாகிகள் ஏமாற்றி அது ஒன்று பெரிய பொறுப்பு வாய்ந்த பதவியே கிடையாது ஒரு அணியினுடைய துணை செயலாளர் செயலாளர் கூட கிடையாது செயலாளர்கள் தான் திமுகவில் அதிகாரம் அதில் ஒரு நாலு மூணு துணை செயலராக ஒருத்தராக அளவில் போட்டுருக்காங்க ஆக எப்படி அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கம் உளவுத்துறையும் ஏமாற்றினார் அப்படி நாங்களும் ஏமாற்றப்பட்டோம் இதை உணர்ந்தவுடன் அடுத்த கட்டமே அவர் நீக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் எங்கள் மீது குறை சொல்கிற இவர்கள் எடப்பாடி அவர்கள் ஒரு புகைப்பட எல்லாம் பார்ப்போம் மாய மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் ஒரு மடாதிபதி ஒரு மிரட்டி பிளாக் பண்ணி பணம் கேட்குறார் அவர் எடப்பாடியோட ஃபோ ஃபோட்டோ எடுத்திருக்கிறார் அது எடப்பாடி அமைச்சவர் கேட்டார் நான் சொல்ல முடியுமா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஒரு பெரிய அரசியல் தலைவர் மத்தியிலே வருகிறவர்கள் யார் வேண்டுமான சில பேர் அதுக்குன்னே திட்டமிட்டு செய்வார் நீங்கள் கூட கேமராக்கள் நீங்கள்லாம் போகிறீங்க கேமரா ஃபோக்கஸ் பண்ணும்போது சில பேர் வந்து அந்த கேமராவுடைய ஆங்கிள்லேயே வந்து நிற்பாங்க அது உங்களுக்கே தெரியும் அரசியல்வாதிகளும் சரி அதிகாரிகளும் சரி விட்டமிட்டு சில பேர் தன்னுடைய படம் வரணுன்றதுக்காகவே எந்த ஆங்கிளில் நீங்கள் எடுப்பீங்கன்னு அவங்களும் தெரியும் அந்த ஆங்கிளில் நிற்பாங்க அதுவே ஏமாற்றி அதை வச்சு சில பேர் மெயில் பண்ணுவாங்க இதையெல்லாம் அதை வந்து பா ஃபோட்டோவில் நிற்கிறவங்களும் போஸ்ட் பண்ணுவோம் எடப்பாடி எப்படி அங்கே பிளாக்மெயில் செய்யப்பட்ட பணத்துக்கும் அவருக்கும் இல்லையோ அதே போல் திமுகவுக்கும் சாதிக்குக்கும் தொடர்பு என்பதை சொல்லிவிட்டு இருக்கிறோம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் தொடர்ந்து ஆனால் அதே நேரத்தில் பாஜக தலைவர்கள் என்ன செய்தார்கள் பன்னிரெண்டு ஆண்டு காலம் தண்டனை பெற்ற போதைப் போது வித்த ஒருவர் ஜெயிலை விட்டு வெளியில் வந்து தண்டனை பெற்று பன்னெண்டு வருஷம் தண்டனை பெற்று வெளியே வந்தவரை அமித்ஷா மெம்பராக சேர்த்துக்கிட்டார் உண்டா இல்லையா அதே போல் குஜராத்தில் ஒரு இஸ்லாமிய பெண்ணை ஆறு மாத கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் கற்பழித்து அவருடைய மூன்று வயது குழந்தையும் அந்த அம்மையாரும் கற்பழித்து சாகடித்த ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுத்தல் அந்த நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை இவருடைய ஆட்சி குஜராத் பிஜேபியினுடைய ஆட்சியில் அந்த தண்டனையை ரத்து செய்து சிறையில் இருந்து வெளியே வருகிறார் அவரை பிஜேபி தலைவர்களும் மாலை போட்டு வரவேற்றார் அப்படி நாங்கள் யாராவது செய்யுமா இதையெல்லாம் மறைந்து விட்டு திமுக மீது எடப்பாடி சொல்கிறார் என்றால் உள்ளபடியே இன்னும் அவர் பிஜேபியினுடைய அடிமையாகத்தான் இருக்கிறார் என்று சொல்லி தவிர குஜராத்தையும் கண்டித்து தீர்மானம் போட்டு மனித செயின் கொடுத்திருந்தால் அவர் நியாயமான சொல்லலாம் ஆகவே அவர் மீது வழக்கு தொடர்க் நிச்சயமாக நிரூபிப்போம் தொடர்ந்து அவர் பேசாமல் இருப்பதற்கும் நீதிமன்றம் தடை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் அதுவும் கிடைக்கும் என்று இப்போ நீதிமன்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது என்று பார்க்குறீங்க அவன் நீதிமன்றம் தான் இன்றைக்கி ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறது திமுகவை பொறுத்த எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம் இப்பொழுது முன்வடிவு அவர்கள் கூட உச்ச நீதிமன்றத்திலே அவருடைய தண்டனை நீத்து வைக்கப்பட்டு இன்றைக்கு மீண்டும் அமைச்சராக வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது இப்படி நீதிபதித்துறையை நம்பியிருக்கிற திமுக இந்த வழக்கை தொடர்ந்து

ஆஃப்டரால் எங்களுக்கு எங்களை ஏமாத்துறதுல ஒன்றும் பெருசு இல்லை அவ்வளோ பெரிய உளவுத்துறை அகில இந்திய அளவில் யார் யார் வராங்க போகிறாங்க சாதாரணமாக பம்பலில் பேசின அன்பர்ஷனுடைய பேச்சை எடுத்து அடுத்த நாளே டெல்லியில் எஃப்ஐஆர் போடக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி இருக்கா இல்லையா அவ்வளோ சக்தி வாய்ந்த இவர்கள் இவரை ஏன் இத்தனை அக்ஷமாக பிடிக்க முடியுமாங்க அவர்களே ஏமாந்துருக்கிற போது அவருக்கு சாதாரண எங்கள் மாவட்ட செயலாளர் நாங்கள் திமுகவை பொறுத்த மட்டும் மு க ஸ்டாலினோ உதயநிதியோ இளைஞர் அணிக்கோ மற்ற அணிக்கோ சேர்ப்பதில் நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரும் அங்கே இருக்கிறவர்கள் கொடுக்குற பரிந்துரை தான் அப்படி கொடுக்குற போது அவருடைய ஒரு சின்ன பதிவு தான் இன்னும் மாவட்ட அமைப்பாளர் பதிவு கூட கொடுக்குது ஒரு துணை அமைப்பாளர் பத்தோடு பதினொன்று அவர் பேரை கொடுத்துருக்கிறார் அவரும் ஏமாற்றப்பட்டிருக்காங்க நேர்களு சொன்ன அரசாங்கத்தை ஏமாற்றிருக்கிறீர்கள் அவரையும் ஏமாற்றிருக்கிறார்கள் அதனால் ஏற்படுத்த

மூணு வருஷத்துக்குள்ள முடியாது ஒரு வருஷம் முழுக்க முழுக்க ரெண்டு தலைமதி மு க ஸ்டாலின் தலைமையில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு பதிலும் எடப்பாடி கூட போட்டோ எடுத்து ஒரு வக்கீல் போட்டிருக்காரு அவர் போன இந்த மரணத்துக்கு 20 லட்சம் மச்சம் கேட்டு బ్లాக்வேட் பண்ணாரு. அப்போ எடப்பாடிக்கு அந்த வாங்குதல பங்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதற்காக தான் உதாரத்தை நான் சொல்றேன். இப்போ என் கூட கூட பத்து பேர் வந்து கோட்ட எடுத்துக்கிறாங்க யார் நல்லவங்க யார் கட்டவும். யாம்பல் சாரி நிதி கொடுத்ததுல்ல ஆதாரம் மற்றது. அதுதான் கேஸ் போட்டது. இப்படி ஆதாரமற்ற மற்ற குற்றச்சாட்டு சொன்னாிறதுக்கு தான் வழக்கு. வாங்கியிருந்தால் நாங்கள் கேஸ் போட்டை போட்டு எடுக்கணும் அப்படி படம் சரிங்க படம் நீங்கள் எப்படி ஒன்றா போட்டுக்கலாம் நீங்கள் வர்ற குடிக்கிற பார்த்தீங்களேன் எப்படி அது வந்து ஃபோட்டோகிராஃபிங் எவிடன்ஸி டாக்டர்லாம் இல்லை சட்டப்படி இந்த வீடியோ எவிடன்ஸோ அல்லது ஃபோட்டோகிராஃபி எவிடன்ஸ்னா கூட எப்படி வேணால் நம்ம கிராஃபிங் பண்ணுறாங்க அதனால் அதுக்கு நாங்கள் வாங்கியிருந்தால் நாங்கள் ஏன் வளர்த்து போகிறோம் விருப்பிக்கலாமில்லை இவ்வளோ இடத்துல இந்த இடத்துல வாங்கினேன் இவ்வளோ ரூபா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு எலெக்ஷன் பாண்டு கொடுத்துருக்காங்கல்ல அந்த பாண்டு யார் யார்கிட்ட யார் கிட்ட வாங்கினாங்களா அதே போல் அவருக்கு எங்கே கொடுத்துருந்தான்னு சொல்லட்டும் எடப்பாடி சொல்லட்டோம் உங்கள் மூலமாக கேட்குறேன் எவ்வளோ கொடுத்தாரு எங்கே கொடுத்தாரு யாருக்கிட்ட கொடுத்தாரு சொல்லட்டும் அதுக்காக தான் அவர் மாநிலம் வழக்கே போடணும் ஏற்கனவே அதாவது வந்து உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை பொறுத்த மட்டும் தெளிவாக சொல்லியிருக்கேன் அவருடைய டிஸ்குவாலிஃபிகேஷன்ல ஒரு வரமா வராது வர்வியூவில் வர முடியாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு செட்ட செட்டிஃபைட் பண்ணு நாட் செட்டிஃபைட் பண்ணு ஸ்டே கொடுத்துருக்கோம் ஆஸ் ஆஃப் நவ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ் நைதர் அல் கான்வை நார் இன்வெஸ்ட் அவர் வந்து தண்டிக்கப்பட்டவரும் அல்ல தண்டிக்கப்படாதவரும் அல்ல ஒரு நடுநிலையான நிலை தான் வழக்கு முடிக்கும்புதான் முடிவெடுக்க முடியும் இப்படிப்பட்ட ஒரு தருணம் இருக்கிறது போது அந்த பெனிஃபிட் ஷுட் கோ டு அக்யூஸ் அந்த பெனிஃபிட் அவருக்கு கொடுத்து அவர் பதவியில் நீட்டிக்கலாம் என்று உத்து நீக்கப்பட்ட ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எம்பிக்கு இதை ஜட்மெண்ட் கொடுத்து கொடுத்துருவார் ஆகவே அது மட்டுமல்ல அவர் ஒரு எம்எல்ஏ இருந்து அதாவது ஒரு மந்திரியாக இருந்து எம்எல்ஏ தான் குவாலிஃபிகேஷன் பொன்முடி எம்எல்ஏ அவர் மந்திரி பதவியை நீக்கி கொடுக்குறது சேர்க்கறதுன்றது முதலமைச்சர் ஸ்பீச்சு அவருடைய குரலாளர் அவர் நம்பி அனுப்பிச்சிட்டாரு ஏற்கனவே செந்தில் பாலாஜி கேஸ்ல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு இதாகா இல்லாத மந்திரியா இருக்கலாமா இல்லாமா என்ற ஒரு வழக்கு போட்ட போது அது அதிகாரம் கவர்னர் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அது முதலமைச்சர் தலையிடக்கூடாதுன்னு தெளிவாக உச்ச நீதிமன்றம் அப்படி இருக்கிற போது பொன்முடிக்கு அவர் விடுவிக்கப்பட்டார் சபாநாயகரும் சபாநாயகர் எம்எல்ஏ ஏற்றுக்கிட்டாரு உடனடியாக பண்ணணும்

புது கோர்ட் <laughs> <laughs>

ஏன்னா ஒரு வேளாண் காட்டும்போது மூணு வரையில் அவங்கள காட்டு நல்லா சும்மா திமுக பேச்சாளா சும்மா இருப்பாங்களா எடப்பாடி கவர்மெண்ட்ல யார் எவ்வளோ போனாங்க யார் யார் எப்போ எவ்வளோ நடக்குது இதெல்லாம் சொல்லாமல் விட்டுருவோம் இதெல்லாம் வந்து இது சப்ஜெக்ட் சொல்லாமல் இருந்திருப்போம் இப்போது அவங்க பேசுனா மேடைக்கு மேடி திமுக காரங்க பதில் சொல்லுவாங்க தெளிவாக பதில் சொல்லுவாங்க தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி பொய்ப்பற்றாங்க நின்று ஏமாற மாட்டார்கள் இந்த போதைப் பொருள் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்தது பத்து வருஷமாக அவங்க ஆட்சியில் இருந்தாங்க இவங்க ஆட்சியில் எவ்வளோன்னு கேஸ் எதாவது போட்டிருக்காங்கடா இப்போ தானுங்க கேஸே வருது பேப்பரே நியூஸ் வந்து கண்டுபிடிக்கிறது இல்லை வருது கண்டுக்கில்லாமல் இருந்தால் வராது ஒரு பத்து பதினேழு நாள் தான் பண்ண முடியும் அதுக்கு மேலே அவங்க இதே அதிகாரம் அங்கே போய் பண்ணோம் மே மாதோ தேட் இதே அதிகாரிகள் ஏ தி பே டி தி சேம் கோயில்

மணிப்பூர் பட்சாங்க ஆறு மூத்த அறுபத்தெட்டாயிரம் கிலோ கிராயின் பிடிச்சது என்ஐஏ தான் பிடிச்சி வச்சுது ஆனால் பார்லிமெண்ட்டில் ஒரு கொஸ்டின் போட்டு ஒரு மெம்பர் கேட்குறாரு அந்த அறுபத்தெட்டாயிரம் கிலோ கிராயினில் இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டால் அஞ்சு கிலோ ஆயிரம் கிலோ தான் இருக்குது மீதி அறுபத்தி மூணாயிரம் கிலோ எங்கே போச்சுன்னா எழுத்து நிறச்சுன்னு சொன்னாங்க அவ்வளோ கிராயினை எளி சாப்பிட்டுருந்தா உலகத்திலேயே ஒரு எரி கூட இப்ப சொன்னாங்களா இல்லையா இப்ப நான் சொல்ல சத்தியம் டிவி தான் வெடிச்சம் போட்டு காட்டியிருந்தேன் இதுவருக்கும் அது பதில் என்னால இவர்கள் செய்கிற தப்பை மறைப்பு எனக்கு மேலே காங்கிரீட்டா இந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியல பிரைம் மினிஸ்டரே வந்து இந்த பத்தி பேசலாங்களா அதுக்கு பதில் சொல்றதுக்கு அவர் வந்து அடிக்கடி வரது ரொம்ப நல்லது காரணம் அவர் சொன்னதுனால தான் இவ்வளவு இல்லைன்னா நாங்கள் சொல்ல போக அவர் எப்போ ஆதாரத்தோடு பேசியிருக்கார்

இப்பே சொல்லிட்டா அவங்க டிஃபன்ஸ் ரெடியா முனிசிபாலிட்டி எலெக்ஷனுக்கு வர மாதிரி வர்றாரு ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் நடக்கல அவங்க தான் வாரத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து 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 ஓட்டு கேட்டு போவாங்க கவுன்சிலர் எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஒரு முறை தான் சுத்த முடியும் தோணுங்க ஆனால் கவுன்சிலர் தான் டெய்லி நாலு நாளுக்கு ஒரு ட்ரிப் ஆக முனிசிபாலிட்டி கவுன்சிலர் மாதிரி ஓடி ஓட்டு கேட்க இன்னும் அவர் வர வர எங்களுக்கு ஓட்டு கூடும் சார் ஈச் டைம் தி பிரைம் மினிஸ்டர் விசிட்ஸ் அது எங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் கூடும் நான் மோடி அவர்களை பணியோடு கேட்டுக்கொள்வது இன்னொரு பத்து வாட்டி வாங்க ஓகே எனி திங் இனிமே ஒரு கொஸ்டின் அப்புறம் கேட்கலன்னு சொல்ல முடியும்

அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேராலும் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் பதவி அவர் தான் சொல்லிட்டாங்க கவர்னர் பாம்பேயில் உட்காந்துட்டு இன்சார்ஜ் கவர்னர் வரவே இல்லை காரணம் என்னென்னா இந்த ஜட்மெண்ட்லாம் ரெடி பண்ணி கட்சி அதுக்காகவே காத்திருந்தாங்க மட்டும் தெரியுது அதே நேரத்தில் எடியூரப்பா அஞ்சு மணிக்கு சீஃப் மினிஸ்டராக எலெக்ட் பண்ணுறாங்க பன்னெண்டு மணிக்கு கவர்னர் பதிவு வைக்கிறாரு மகாராஷ்டிராவில் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்து இதெல்லாம் அதிமுகங்க சொரணையோடு எண்ணி பார்க்கணும் எடப்பாடியோ அவர் கூட இருக்கிறாங்க நீங்க தேர்ந்து அதிமுக தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வருட ஒரு வார காலம் பதவி பெருமானம் செய்ய வைக்கிறதுக்கே வரல அதுக்குள்ள தீர்ப்பு வந்துச்சு அந்த மாதிரி ஜெயிலுக்கு போட்டாங்க இதெல்லாம் கடந்த மறந்துடுவாங்கிறதுக்காக அதிமுக காரம் இருக்கலாம் நாங்க அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம் சட்ட சட்டபூர்வமா நடவடிக்கை எடுப்போம் தானே ஏற்கனவே செந்தில் பராஜ் கேஸ்ல ஒரு தீர்ப்பு இருக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு போட்டோமா அதே வந்து ஒரு ஆர்டர் வாங்கி கவர்னருக்கு நிறைய குட்டு உண்டு இருந்தது இன்னொரு குட்டு வாங்கணும்னு ரெடி ஆயிட்டாருன்னா நாங்களும் சந்திக்கிட்டே அதான் வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க